மேஷராசி நேயர்களே, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது பிரம்மன் எழுதிய விதி. இந்த பிரம்மன் எழுதிய விதி, நீ பிறந்த நாளிலிருந்து போராட வைக்கப்பட்ட ஒரு ராசி மேஷ ராசி. நீ கஷ்டப்பட்டாலும் முடிவு உங்ககிட்ட உன்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட இருந்தது. இது ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் சொல்றது எல்லாமே நடந்ததா என்ன அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லுங்க. ஆனால் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்கள் பிறவி கடன் வெளிச்சத்துக்கு இன்று வருகிறது. துணிச்சல், தலைமை, தன்மை, வாய்ப்பு கிடைத்தால் தங்கத்தை போல மாறுவீர்கள். வாய்ப்பு கிடைச்சா உண்மையிலேயே நீங்க தங்கம் போல மாறுவீங்க. வாய்ப்பு கிடைக்காததுனால தான் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டுன்னு 3 ஜென்ம பாபம் நீங்கும். ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். அந்த மாற்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பான முறையில் இருக்கும். இன்னொரு விஷயம், கடைசியாக நான் சொல்லக்கூடிய விஷயம், ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹா. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய திமஹே தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கான பிரம்மன் எழுதிய விதி. உங்களுக்கு இதுதாங்க, இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும், இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிகவும் பலம் வாய்ந்த, சக்தி வாய்ந்த ஒன்று. வயது வாரியாக பலன்களை சொல்லியிருக்கேன். இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுக்கு மேலே தான் முன்னேற்றம் அப்படிங்கிறத நான் விலாவரியாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன ஏது எல்லாத்தையுமே உங்களுக்கு விலாவரியாக முழுமையாக 12 ராசிகளுக்கு மேஷத்திலிருந்து மீனராசி பரியந்தம் முழுமையாக சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் குருக்கள் என்ன சொல்லியிருக்கார், சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பிரம்மன் எழுதிய விதி, வாங்க போகலாம். மேஷராசி நேயர்களே, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது பிரம்மன் எழுதிய விதி. இந்த பிரம்மன் எழுதிய விதி நீ பிறந்த நாளிலிருந்து போராட வைக்கப்பட்ட ஒரு ராசி மேஷ ராசி, இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே போல உங்கள் ஜென்ம கர்மம் தலையெடுத்தே தீர்க்க வேண்டும் என்ற கடமை உங்களுக்கு இருந்தது. உங்கள் ஆன்மா பிறவி பாவங்களை போராட்டத்தால் சுத்திகரிக்க வந்தது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்ப்புகள், திடீர் சண்டைகள், முடிவெடுக்கும் சோதனைகள் இவை தவிர்க்க முடியாதது. பிரம்மன் எழுதிய விதி ஒன்றே. என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்குன்னு, நீ கஷ்டப்பட்டாலும் முடிவு உங்ககிட்ட உன்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட இருந்தது. இது ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் சொல்றது எல்லாமே நடந்ததா என்ன அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லுங்க. முதல்ல உங்களுடைய மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரம்மன் எழுதிய விதி வந்து பார்த்தீங்கன்னா 16 வயசுலேருந்து 24 வயசு வரைக்கும் போராட்ட வாழ்க்கை, தன்னம்பிக்கை வளர்க்கும் காலம் அந்த மாதிரி இருந்தது. உண்டா இல்லையான்றதை நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். 26 வயசுல இருந்து 32 வயசு வரைக்கும் திசை தெரியாம ஓடுவது போல இருந்தது. திசை தெரியாம ஓடிட்டு இருந்தீங்க. 25 வயசுல இருந்து 32 வயசு வரைக்கும், 32 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் உங்கள் வேகம் உங்கள் யோகம் இரண்டுமே சேர்ந்து வெற்றியை தந்தது அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு 40 வயசுக்கு மேல குடும்ப பெயரை உயர்த்துவது, நல்ல உயர்த்தியது 40 வயசுக்கு மேல. மேஷராசி பிறப்பே ஜெயிக்கத்தான். சுப்பிரமணிய சுவாமி உங்கள் விதியை தாங்கும் தெய்வம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சுப்பிரமணிய சுவாமி தான் உங்களுடைய விதியை தாங்கும் தெய்வம். நீங்க எத்தனை முறை நீங்க முருகப்பெருமான வேண்டினாலும் உங்களுக்கு சக்சஸ் தான் உங்களுக்கு. அதனால தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, மேஷராசி பொறுத்தளவுக்கு ஆறுபடை வீடும் தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன். மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ஜன்ம பாபம் தீர, உங்களுடைய சில விஷயங்கள் தீர திருவிடை மருதூர் போயிட்டு வாங்க, மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். எதை எதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா பிரம்மன் எழுதிய விதி உங்களுக்கு அப்படி. ஏன்னா ஒரு சில ஆலயங்களுக்கு நம்ம போயிட்டு வந்தா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு இருக்கு. பிரம்மன் எழுதிய விதி, நீங்கள் திருவிடை மருதூர் போயிட்டு வாங்க. முடிந்தால் ஆறுபடை வீடும் நீங்க சுவாமி தரிசனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்கள் பிறவி கடன் வெளிச்சத்துக்கு இன்று வருகிறது. துணிச்சல், தலைமை, தன்மை, வாய்ப்பு கிடைத்தால் தங்கத்தை போல மாறுவீர்கள். வாய்ப்பு கிடைச்சா உண்மையிலேயே நீங்க தங்கம் போல மாறுவீங்க. வாய்ப்பு கிடைக்காததுனால தான் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. வாய்ப்பு கிடைச்சா நீங்க இப்படி கஷ்டப்படுவீங்களா? நினைச்சு பாருங்க. தங்கத்தை விட மாறுவீங்க, தங்கம் போல மாறுவீர்கள் அப்படின்னு சொல்றது. என்ன உங்ககிட்ட ஒரு அவசரம், கோபம், நெகட்டிவான விஷயம், அவசரம், கோபம், உறவுகளில் திடீர் தகராறு, இந்த மாதிரிலாம் இருந்தது.
விதி வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி கொடுக்கும். ஆனால் விதி வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை இருந்தால் கதவை திறக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கு. ஸோ கதவை திறக்கணுமா மூடணுமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களுடைய விதி இப்படிதாங்கிறத நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என்னங்கிறத நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் இருக்குது, அதை நீங்கள் முடிவு பண்ணணும். அகந்தையை குறைந்தால் எல்லா தோஷமும் உங்களுக்கு விலகும். சில பேர் மேஷராசி பொறுத்தளவுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, சில பேர் ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க, சில பேர் வந்து நிறைய பிரச்சனைகளை பார்ப்பாங்க, சில பேருக்கு வாழ்க்கை துணை சரியாக அமையாது, பிரம்மன் எழுதிய விதி. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேஷராசியில் பிறந்திருந்தாலும் பூர்வீக வீடு அப்படிங்கிறது எல்லாம் இருந்தும் வாழ்ந்து கெட்டவன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை மேஷராசிக்கு வருகிறது. சில பேருக்கு படிப்பு பாதிப்பு அதிகமாக வருது, படிப்பு இருக்க மாட்டேங்கிறது. சில பேருக்கு எல்லா செல்வமும் இருந்தும் அவனுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறை இருந்துட்டே இருக்கு. எல்லா செல்வமும் இருந்தும் வாழ்க்கையில் ஒரு குறை இருக்கு. எதனால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லும் பொழுது உன்னுடைய ராசிக்கு, உன்னுடைய நீ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தாலும் உன்னுடைய விதி சில விஷயங்கள் இப்படி வந்தால் நீ இதெல்லாம் நீ வாழ்க்கையில் பண்ணு, நீ வாழ்க்கையில் அடுத்தடுத்து நீ மேலே சக்ஸஸாக வருவ, அடுத்தடுத்து உன்னால் நிறைய நல்ல விஷயங்களை உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல தான் இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். இந்த பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து என்ன தெரியுமா? உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த கர்ம வினை அப்படிங்கிறது கூட வந்து அதிக அளவில் உங்களுக்கு லைஃப்பில் சில விஷயங்களை மனசங்கடப்பட்டு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் நிறைய பிரச்சனையில் இருந்து, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் நபர்களால் பிரச்சனைகள். ஏன் இந்த மூன்றாம் நபர்களாலெல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால், சில பேருக்கு நீங்கள் கொஞ்சம் இடம் கொடுத்துட்டீங்க. பண விஷயத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், பண விஷயத்துலலாம் ஏகப்பட்ட பணம் சம்பாதித்தும் நம்மளால் ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியலையே. அதிகமாக ஏமாற்றப்பட்டவர்கள் நீங்கள் நிறைய வாழ்க்கையில் ஏமாந்துட்டீங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் ஏமாந்துருக்கீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. சில பேருக்கு பட்டும் இன்னும் தெரியல, பட்டும் இன்னும் தெரியல, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓடிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஓச்சல் இன்னும் அடையலை, ஓச்சல் இன்னும் அடையலை. அந்த அளவுக்கு அது ஓயாமல் இருக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு என்னைக்காவது இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மேஷ ராசியில நீங்கள் பிறந்திருந்தால் இந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டுன்னா 3 ஜென்ம பாபம் நீங்கும், ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். அந்த மாற்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பான முறையில் இருக்கும். இன்னொரு விஷயம், கடைசியாக நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அந்த பிரம்மா எழுதிய தலைவிதி மாற வேண்டும் என்றால் உங்களுடைய காலடி பாதம் இந்த இடத்துல படணும். இந்த இடம்தான் கல்குளம் நீலகண்டநாதர் கோவில். இது எங்கே இருக்குது, என்ன ஏது நீங்கள் தான் கண்டுபிடிச்சி போகணும். நான் சொல்கிறது சொல்லியிருக்கேன். இதில் எந்த இடத்துல இருக்குது என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து போயிட்டு அந்த கல்குளம் நீலகண்டநாதரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் பெரிய அளவில் நீங்கள் வருவீங்க. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். இதுவரையில் நாம் பார்த்தது பிரம்மன் எழுதிய விதி. அதாவது இந்த பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இதை நான் வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஜென்ரலாக சொல்லலை, இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். 90% நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் 10% வேணால் மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைய 2025 பிரம்மன் எழுதிய விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராஜ்குமார் சிவாச்சாரியார் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உற்று கவனித்து பார்த்தால், ஆமா என் வாழ்க்கையில் இது நடந்தது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. சில பேர் இது பொது பலன்களாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நடந்த ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா சுவாமி, எனக்கு இது நடந்தது, எனக்கு இது நடந்தது, நீங்கள் சொன்னது எனக்கு இது நடந்ததுங்கிறது உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.